நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியோட ட்ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா எட்நூற்றி நாலாவது குழுக்களில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கும். நாலு ஒன்பதுக்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி எட்டு ஒன்பதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங். இன்னும் டிக்கெட் நம்பரும் ஒன்று ஒன்று எட்டு தான் அடிச்சிருந்தாங்க. இதே மாதிரி தான் நமக்கு வரும். எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருக்கு பாருங்க. அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்எஸ்னுடைய நானூற்றி ஐம்பதாவது குழுக்கள். சரிங்களா? இந்த இந்த குழுக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி எண் தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தான் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இன்றைக்கி வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி நாலு. இன்றைக்கி இருக்கிற ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது. சரிங்களா? நம்ம ஏற்கனவே வந்து நம்ம காமிச்சிருப்போம். நேற்று வந்து நமக்கு வின்வின் கம்பெனியில் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்தோம் இல்லையா? அது மாதிரி இந்த ட்ராவலையும் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நமக்கும் நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். சேம் மெத்தடு சேம் இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிற நம்பர், அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா ஒன்பது ஒன்பது ஆறு அப்படிங்கிறது போன மாதம் ட்ராவலி ஆடினாங்க. அதே மாதிரி எட்டு ஒன்பது ஒன்பதுங்கிறது நமக்கு போன மாதம் ட்ராவல் ஆடினாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பேஸாக வந்து போன மாதம் நிறைய கிடச்சிது. அதே மாதிரி இந்த மாதத்துலேயும் வந்து நமக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே ஒன்பதாம் நம்பர் பேஸாக வச்சு நிறைய நம்பர் அடிக்கிறாங்க. ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதே மாதிரி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அது போக ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஃபஸ்ட்டு என்ன அடிக்கான பாருங்கள், ஒன்பதாம் நம்பர் பேஸ்ட்டாக ஆடப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு ஒன்று அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. இப்போ வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நமக்கு இது தொடர்ந்த நம்பர் பாருங்கள், ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முப் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் மூணு நம்பருமே மூணு ட்ராவுமே நமக்கு வந்து எப்போன்னா ஒன்பது நம்பர் இந்த மாதத்தில் ஆடப்பட்ட நம்பர். அதுலேயும் இது வந்து இந்த இது வந்து ஃபஸ்ட்டு ஆடிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த மூணு ட்ரா வந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? தொடர்ச்சியாக ஒன்பது நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருந்துச்சு. அது மாதிரி நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் ஏ போர்டில் அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் வச்சுருக்குறாங்க. அதாவது ஒரு ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னா ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் நமக்கு கிடச்சிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏ போர்டு மறுபடியும் ஒன்பது நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டு வந்து ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற அந்த நம்பர் வரும். சரிங்களா? அப்போ ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படிங்க இது எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. சரிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே ஜீரோ வைக்கிறாங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது தான் வரணும் இல்லையா? இப்படி கணக்கு வச்சு பார்த்தோம்னா நமக்கு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது தான் நமக்கு வரணும். அதை கணக்கு பண்ணி தான் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் ஏ போர்ட்லேயே ஜீரோ வந்து மேட்ச் ஆகிருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வேறு நம்பர் வரணும்னா எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் வரணும்? ஏற்கனவே நமக்கு அது மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. எப்படி இருக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்த நம்பர் நமக்கு ஏற்கனவே வந்து எப்படி இருக்குன்னா ஒன்பது ஒன்பது எட்டு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை தான் நம்ம எண்பத்தி ஒன்பதுன்னு மாற்றி கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்பர் தான். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு. அதனால நம்ம இந்த நம்பருக்குள்ளேயே பேஸ்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஒன் எட்டு ஒன்பது ஒன்பதுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு எது வருதான்றதையும் பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஏ போர்டுக்கான வாய்ப்பாக தான் அள்ளி தருது, வேறு எந்த போர்டுலையும் வரல. அதனால தான் நம்ம ஏ போர்டில் வந்து நம்ம ஜீரோ எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பரை கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர். ஏங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒரு சில நம்பர் காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து எண்பத்தி எட்டு, ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு நூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏற்கனவே நமக்கு அப்படி தான் ஆடினாங்க. ஃபஸ்ட்டு அது வந்து அக்ஷயாவில் ஆடினாங்க. அக்ஷயாவில் வந்து நமக்கு என்ன ஆடினாங்க? போன மாதமும் நமக்கு அக்ஷயாவில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு ஆடினாங்க. சாரி, இந்த மாதம் இந்த மாதத்தில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு அக்ஷயாவில் ஆடினாங்க. அதே மாதிரி வின்வின் கம்பெனியில் வந்து நமக்கு அந்த நம்பர் அப்படியே கம்பைன் பண்ணி என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே மெத்தடை பயன்படுத்தினா கூட மறுபடியும் நமக்கு ரெண்டு எட்டாம் நம்பர் கிடச்சிது. நம்ம எப்பவுமே ரெண்டு எட்டாம் நம்பர் கொடுக்குறது இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எட்டாம் நம்பருக்கு ஒரு மூணாம் நம்பர் தான் கொடுப்போம். அப்போ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு வந்து ஏற்கனவே வந்து எப்படி வருதுன்னா அதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேனே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? அதுக்கடுத்து இப்போ எடுக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு என்ன வந்திருக்கு இங்கே பாருங்கள், மூணு ஒன்பது ஒன்பது எட்டு. அப்போ மூணு ஒன்பது வந்தாச்சு. இப்போ ஒன்பது எட்டுன்னா நமக்கு மறுபடியும் பி போர்டில் எட்டாம் நம்பர் தான் வரணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பருங்கிறது நம்ம எப்பயுமே கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஒரு நம்பர் தான் கொடுப்போம், ரெண்டு நம்பர் கொடுக்க மாட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு நம்ம மூணாம் நம்பரை கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது மூணாம் நம்பர் உங்களுக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். இல்லைங்க எனக்கு மூணாம் நம்பரே இல்லைங்க, என் கணக்கில் மூணாம் நம்பரே வரலங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும்? இது ஒன்பதுக்கு ஸ்ட்ராங்கான நம்பர். ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நமக்கு வரக்கூடிய நம்பரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சுத்தமாக வரும். கண்டிப்பாக ஆடுவாங்க. இந்த மாதிரி ஆடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா மூணு அல்லது ரெண்டு, இந்த ரெண்டு நம்பரும் நமக்கு பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எனக்கு கணக்கில் வருது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க எனக்கு ஜீரோ மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அப்போ நாளைக்கு சி போர்டு என்னங்க வரும்னா சி போர்டு எனக்கு ஆறாம் நம்பர் தான் வரும். எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் மாதிரி தான் டவுட், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆறாம் நம்பர் தான் காமிக்குது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்பது நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுப்பாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஒன்பது நம்பருக்கும் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். என்னங்க ஒன்பது நம்பருக்கு ஆறாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு ஒன்றுன்னா ஒன்பது ஒன்றாம் நம்பருடைய போகிற ஆறு தானே, அப்போ ஆறாம் நம்பர் தான் வரும். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, கணக்கு வருது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஒன்பதாம் நம்பருக்கு அது மாதிரி கொடுக்குறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் ஒன்பது ஒன்பது எட்டு தானே. அப்போ நமக்கு இந்த எட்டாம் நம்பரையும் நம்ம ஒன்பதாம் நம்பரவே கன்சல்ட் பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்க, ஏங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏன் அப்படின்னா ஒன்பது இப்போ வந்து ஒன்பதாம் நம்பர் இப்போ எட்டாம் நம்பரவே கன்சல்ட் பண்ணுறோம். ஒன்பதாம் நம்பரை கன்சல்ட் பண்ணோம்னா இப்போ இந்த மூணு நம்பருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு நம்பர் எடுத்தால் நம்ம கண்டிப்பாக அந்த ஒரு நம்பர் ஆல் போர்டில் மேட்ச் ஆகுமா, மேட்ச் ஆகாதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும் இல்லையா? அதனால தான் சொல்கிறோம் இந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறது ரொம்ப பெரிய அளவுக்கு நம்பர் கிடையாது. ரெண்டே ரெண்டு நம்பர் தான். ஒன்பது எட்டுங்கிற ரெண்டு நம்பருக்கு தான் நம்ம கணக்கு எடுக்க போகிறோம். நம்ம நேற்று கூட நமக்கு ஆறு ஒன்பது மூணு ரொம்ப ஸ்ட்ராங். அது வந்து நமக்கு அதில் வந்து மூணு மூணு விதமான நம்பர் பாயிண்ட் பாயிண்ட் நம்பர், அதுக்கு கணக்கு எடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து தனித்தனியாக எடுக்கணும். ஆனால் இது அப்படி இல்லையே, இது ரெண்டே நம்பர் தான் இருக்குது, ஒன்பது எட்டு. சரிங்களா? சிம்பிளாக முடிஞ்சிடும். சரிங்க. அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் என்னங்க திரும்ப ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் திரும்ப வரணும். ஏன்னா திரும்ப நம்ம ஏழாம் நம்பர் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா ட்ரையல் நம்பரே நமக்கு வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு நாலாம் நம்பருக்கான பேஸும் இதில் இருக்குது. ஏன்னா நானூற்றி எண்பது. சரிங்களா? அதில் ஒரு அஞ்சு ஜீரோ வருதா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு, அதில் ஜீரோ நாலு வருதா? அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று நாலு ஒன்று வருதா? அப்போ ஒரு ஏழு ஒரு நாலு நம்பரு கண்டிப்பாக இடத்துல வரும். நாளைக்கு அதுவும் நாலு நம்பர் வரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதனால தான் திரும்ப சொல்கிறோம், யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. ஏன் இதெல்லாம் ரொம்ப அதிகமான சாத்தியக்கூறுகள் உள்ள நம்பராக இருக்குது. ஜீரோ ஸ்ட்ராங்கு. சரிங்களா? எனக்கு இதுதான் பேசிக்காக செட் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு நாலு நம்பருக்குள்ளேயே போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஆறு நாலு எட்டு ஜீரோ இதுக்குள்ளேயே வந்துடும். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படி தான் நம்ம என்னோடய கணக்கு காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிள் தானே, ஒன்பது ஒன்பது எட்டு தானே. பெரிய நம்பர் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் வரும், அதை தாண்டி வேறு எதுவும் வராது. இதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடங்க. இதுதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும், முயற்சி பண்ணி எடுத்து பாருங்கள்.